வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான இந்த ஒரு பொருளை நீங்கள் விநாயகருடைய கோவிலுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நிச்சயமாக விலகி நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதை பற்றின தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். நம்ம கிட்ட இப்போ நாலு இன்ச்சு சைஸில் இருக்கிற இந்த பிராஸ் ஓம்பேல் விளக்கு இப்போ நம்ம நவராத்திரிக்காக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டும் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது வந்து ஒன் டபுள் நைனுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதோடு நம்மக்கிட்ட விநாயகர் சம்மந்தப்பட்ட புக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி வரும் புதன்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று வருகிறது. விநாயகரை வழிபடக்கூடிய உரிய நாளான புதன்கிழமையிலேயே இந்த விநாயகர் சதுர்த்தி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷமாக இருக்கிறது. அதனால இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம விநாயகர் பெருமானை முழு மனதோடு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான தடைகள் சங்கடங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே நிச்சயமாக விலகி நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக விநாயகர் பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால உங்களால் முடிந்த எளிய வழிபாடை நீங்கள் வீட்டில் இருந்தபடியும் அதே மாதிரி கோவிலுக்கும் சென்று விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல வருடமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது அனைத்தும் நிச்சயமாக விலகும். கோவிலுக்கு செல்லும்போது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அருகம்புல் மாலை வாங்கிட்டு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு அதை கொடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக விலகுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்று இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி நாளன்று நீங்கள் அருகம்புல் மாலை கோவிலுக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு கொடுத்து வழிபாடு செஞ்சு வர கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.